அறிஞர்களும் விவாத மேதைகளும் தான் கற்ற கல்வியிலிருந்து அவர்கள் தன்னுடைய கருத்தினை ஒப்படைக்கிறார்கள். தந்தை பெரியாரை பொறுத்தவரை அதிலிருந்து சற்று மாறுபட்டவர். தந்தை பெரியார் எந்த ஒரு எடுத்துக்காட்டுக்கும் தான் கற்றது இதுவென்று சொல்லவில்லை. மேலை நாட்டுக்காரன் இதை சொல்லுகிறான் என்று அவர் சொல்லவில்லை. சாதாரணமாக வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய நகழ்வுகளில் நகர்வுகளிலே இருக்கக்கூடிய தன்னால் கண்ட அந்த காட்சிகளில் இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கி மக்களுடைய வாழ்வுக்கு தடையாக எது இருக்கிறது என்பதை நீ பகுத்தறிவு கொண்டு நீ சிந்தித்து தெளிவுடு என்றுதான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள். பகுத்தறிவு ஆறா ஆறு அறிவு பெற்ற எந்த மனிதனுக்கும் பகுத்து அறிந்து தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. உன்னுடைய பகுத்தறிவை நீ முழுமையாக பயன்படுத்து என்றுதான் அவர் சொல்லுகிறார். காலமெல்லாம் அடுத்தவன் சொல்லுவதை அப்படியே கேட்டு நீ நம்பி சிந்திக்காமல் வாழ்வதை விடவும் நீ சிந்தித்து உணர்ந்து உன்னுடைய வாழ்வை நீ நிலைநிறுத்திக் கொள் என்றுதான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்கிறார். மேலும் தந்தை சொல் பெரியார் சொல்லக்கூடிய நேரத்திலே என்னை கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் என்கிறார் சிலர். உண்மை அதுவல்ல. நான் நம்பிக்கை வைப்பதற்கு உரிய அப்படி ஏதாவது இருக்கிறதா என்பதை தேடி அலைந்து ஏங்கிக் கொண்டிருப்பவன் என்று வேண்டுமானாலும் என்னை சொல்லுங்கள். கடவுள் மறுப்பாளர் என்று குறிப்பிடுகிறார்கள். அதையும் தேடி அலைந்து அலுத்து கழுத்து ஓய்ந்து போனவன் என்று வேண்டுமானாலும் என்னை சொல்லுங்கள். ஏன் என்று சொன்னால், நான் எப்போதும் கடவுள் வேண்டாம் என்று அது இருக்கக்கூடாது என்று நான் சொல்லவே இல்லையே. அருள் வந்து ஆடக்கூடிய ஒருவர் சமஸ்கிருதத்திலேயே அருள் வாக்கு சொல்வதாக இருந்தால் ஆரியர்கள் சொல்லுவதை போன்று எங்கள் கடவுளுடைய மொழி எங்களுடைய மொழி என்று சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இல்லை, சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்ட நாங்கள் என்று சொல்லுகிறோமே, அவர்களுக்கு எங்கேயாவது இந்தியாவில் அருள் வந்து ஆடி இருக்கிறார்களா என்பதை சொல்லுங்கள். நாம் அதை வேண்டுமானாலும் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ரெண்டும் இல்லையே. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஆண்டவனை வைத்து அரசியல் பண்ணுவதற்காக வேண்டி மக்களை எல்லாம் அடிமைப்படுத்தாதீர்கள் என்றுதானே தந்தை பெரியார் சொல்லுகிறார். இதை சிந்தனைக்காக வேண்டி சொல்லுகிறேன்.